அருட்பெரும் ஜோதி. குருஜி, என் பொண்ணு அடிக்கடி பயப்படுறான், எல்லா காரியத்துக்குமே பயப்படுறான். பிள்ளைக்கு வயசு பதினாலு ஆச்சு, நல்லா படிக்கிறா, ஆனால் அந்த பயத்தாலேயே படிக்க மாட்டேங்கிறா, பயத்தாலேயே சாப்பிட மாட்டேங்கிறா, எதையுமே செய்ய மாட்டேங்கிறா. என்னன்னு கேட்டால் விவரங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க குருஜி. ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க. அவ செய்ய மாட்டாங்க குருஜி, நான் தான் செய்யணும், எனக்கு ஏதாவது கைட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய தாய்மார்கள் இதை வெவ்வேறு கேள்விகளாக கேட்டிருந்தாங்க. அவங்க அத்தனை பேத்துக்கும் சேர்ந்து ஒரு பதில் தான் இந்த பதிவு. ஒரு குழந்தை பயப்படுது அப்படின்னா அவங்களுக்கு உடன்படாத ஏதோ ஒரு விஷயம் அவங்கள சுற்றி அவங்களோட வாழ்க்கையில் நடக்குது. அது பள்ளியிலேயா இருக்கலாம், அல்லது அவங்க படிக்கக்கூடிய டியூஷன் சென்டர்லையா இருக்கலாம், அல்லது அவங்க செயல்படக்கூடிய சமுதாயத்திலேயோ நட்பு வட்டத்திலேயோ வீட்லேயோ இருக்கலாம். ஸோ முதல்ல உங்களோட குழந்தைகிட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் தனிப்பட்ட முறையில் பேசுங்க. அது ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விட பர்சனலாக ஒரு நட்பாக உங்கள் குழந்தைகிட்ட பேசுங்க. குழந்தைய முதல் முதல்ல ஸ்கூலுக்கு சேர்த்துனோம்னா குழந்தை போயிட்டு வந்துட்டு என்னென்ன சொல்லும், இன்னைக்கு டீச்சர் இது சொல்லி தந்தாங்க, அது சொல்லி தந்தாங்க, அந்த விளையாட்டு காமிச்சாங்க, இந்த மேஜிக் பண்ணாங்க, பிஸ்கட் தந்தாங்க அப்படின்னு சொல்லும்ல. ஆனால் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அது சொல்லாது. ஏன்னா இது அம்மாவுக்கு தேவையில்லை அப்படின்னு நிறுத்திடும். இல்லை அம்மாட்ட சொன்னா அம்மா பயப்படுவா, திட்டுவா அப்படிங்கிறதுக்காக சொல்றதை நிறுத்திடும். இதுதான் முதல் முதலாக அந்த குழந்தை தப்பு பண்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலை. ஸோ உங்க குழந்தை குழந்தைன்னு ஒன்று கல்யாணமாகிற வரைக்கும் தினமும் ஒரு இருபது நிமிடமாவது பர்சனல் டச் அவங்ககிட்ட பேசுங்க. அவங்க படிச்சாங்களா படிக்கலீங்களா அப்படிங்கிறத கேட்கறத விட்டுட்டு என்ன சாப்பிட்ட, என்ன பண்ணுன, உடம்பு எப்படி இருக்கு, நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, இன்னைக்கு என்ன புதுசா கத்துக்கிட்ட, இன்னைக்கு என்ன தோத்த, என்ன ஜெயிச்சன்னு கேளுங்க. இது அந்த குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும். ஏன்னா பயத்திற்கு முதல் காரணமே ஸ்ட்ரெஸ் தான். அது ஆயிருமோ, இது ஆயிருமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஏதாவது என்ன சொல்லிடுவாங்களோ, அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறதுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் போகணும்னா அவங்க மனமிட்டு பேசணும். மனமிட்டு பேசக்கூடிய வாய்ப்புகளை உங்க குழந்தைகளுக்கு தாங்க. அது மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி. நம்பர் ஒன். ரெண்டாவது, அந்த குழந்தை கூட ஒரு நாளைக்கு ஒரு நேரம் உணவாவது உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஏன்னா பர்சனலா ஒரு குழந்தை அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இடம்னு ரெண்டு மூணு இடத்தை தான் நினைக்கும். தூங்கும் போது, அதற்கப்புறம் தனக்கு ஏதோ ஒரு பயமோ வலியோ வரும் பொழுது, அதுக்கப்புறம் உணவு சாப்பிடும் போது, அந்த நேரத்தை நீங்க அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு லவ், ஒரு பிணைப்பு கிடைக்கும். இது ரெண்டாவது. மூன்றாவது, அந்த குழந்தைக்கு ஒரு தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. நல்லதை செஞ்சா உன்னை காப்பாத்த அந்த தெய்வம், எதை செஞ்சாலும் அந்த தெய்வத்தை நம்பிட்டு போ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனதில் பதியுங்க.
அதற்கு என்ன பண்ணுங்கன்னா, தினமும் காலையில குழந்தைய எந்திரிச்சு குளிச்ச உடனேயே உங்க வீட்டுல ஒரு சிறு அகல் விளக்கு அல்லது கரும்பு காமாட்சம்மன் விளக்கு ஒன்று வாங்கி குழந்தைக்குன்னு தனியாக கொடுத்துருங்க. உங்க வீட்டுல நீங்க எத்தனை விளக்கு வேணாலும் வைக்கிங்க, அந்த குழந்தைக்குன்னு வச்சு, பாப்பா தம்பி இந்த விளக்கு உன்னோட விளக்கு, தினமும் காலையில குளிச்சுட்டு வந்துட்டு இங்க நின்று நல்லா குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வாழ்க்கையில வரணும்னு வேண்டிட்டு தீபம் ஏற்று சாமி அப்படின்னு சொல்லித்தாங்க. அது தெய்வமாகவே சொல்லாதீங்க. நீ இயற்கையை வழிபடுற, பஞ்சபூதத்தை வழிபடுற, அக்னியை வழிபட்டேன்னா உனக்கு நல்ல படிப்பு வரும், அறிவு வரும்னு சொல்லுங்க. தினமும் காலையிலையும் மாலையிலையும் வீட்டுல தீபமேற்ற பழக்கத்தை ஒரு குழந்தைக்கு ஏற்படுத்தி விட்டீங்கன்னாவே ஒரு நல்ல தைரியத்தன்மை ஏற்படும். அதற்கு அடுத்தது, உங்க வீட்டுல நீங்க நேர்மறையான விஷயங்கள், நீங்க சண்டை போடுவது, வீட்டுல கத்துவது அல்லது நீங்க பயப்படுவதை குழந்தைக்கு காமிக்காதீங்க. ஓகேங்களா? அதாவது சில குழந்தைகள், சில பெற்றோர்கள் நாய் வளர்த்துவாங்க, அதனால நாயை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அதனால அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் நாயை பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஆனா சில பெற்றோர்கள் நாயை பார்த்து பயப்படுவாங்க, அதனால அந்த குழந்தைகளும் நாயை பார்த்து பயப்படுவாங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த பயத்தை அறுக்கணும்னா நீங்க பயப்படுறத அந்த குழந்தைக்கு காமிச்சா அதுவும் பயப்படும். அப்படி பயம் வந்துச்சுனாவே அது நீண்ட காலமாக வரும், அது வெளியே வரவே முடியாது. அதனால உங்க பயத்தை குழந்தைக்கு காமிக்காதீங்க. பயக்கறக்கான சூழல்கள் வந்தாலும் இதுல இருந்து இப்படி தாண்டி வரணும், இப்படி தைரியமா இருந்து அதை கா வெளியே வரணும் அப்படிங்கிறத காமிங்க. ஏன்னா குழந்தைகள் நம்ம என்ன செய்கிறதுங்கிறத பார்க்குது, கவனிக்குது, அதையே தன் வாழ்க்கைக்கு முக்கியம்னு எடுத்துக்குது. அதையே நீங்க பார்த்துக்கங்க. அடுத்தது, உங்க வீட்டுல நேர்மறை அதிர்வலைகளை தரக்காக நான் சிம்பிளா சொல்றது, குழந்தைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுங்க. இது நம்ம தாத்தன் அப்புச்சி எல்லாம் ஆத்தாவெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இது எல்லாருமே விட்டுட்டோம். தினம் தினமுமே திசை சுத்தி போடணும். ஒரு கற்பூரத்தை வச்சு திசை சுத்தி போடுங்க, ஒரு வரமிளகாயை வச்சு திசை சுத்தி போடுங்க. அப்படி போடும்போது அந்த குழந்தைக்கே அப்பா அம்மா நம்மளை கேர் பண்றாங்கப்பா, கிண்டல் பண்ணுவாங்க, சும்மா வந்து சுத்துறமா அப்படின்னு கிண்டல் பண்ணலாம். ஆனா அதுதான் அவங்களுக்கு பல விதங்கள்ல பாதுகாப்பு தருது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அதை பண்ணுங்க. அதற்கப்புறம் வீட்டுல நல்ல தரமான குங்குளியம் வாங்கி தரமான சாம்பிராணி போடுங்க. ஏன்னா சாம்பிராணி வாசனை ஒரு ஒருத்தங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றும், பயத்தை போக்கும். அதற்கப்புறம் நேர்மறை வார்த்தைகள் வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களை கேட்கலாம். நல்ல சக்தி மிக்க மந்திர பாடல்களை வீட்டில் பிரதிபலிங்க. ஏன்னா அதை அவங்க கேட்பாங்க. ஓகேங்களா? முருகனோட பாட்டு கேட்டால் அவங்க முருகனோட பாட்டுல என்ன சொல்றாங்க, எல்லா தெய்வத்தோட பாசிட்டிவ் எனர்ஜி தானே மந்திரங்களை சொல்றாங்க. முருகன் இருக்கார் பயமே, கணபதி இருக்காரு கவலை ஏன், தடைகளை சரி செய்வாரு, தடைகளை போற்றிடுவாரு, நோயை அகற்றுவாரு அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அந்த குழந்தைக்கு கேட்கும் போது இயல்பாகவே ஒரு நேர்மறை அதிர்வலைகள் ஏற்படும். டிவியில சம்மந்தமில்லாத ச பட திரைப்பட பாட்டு போடுறதுனால ஒரு ஆனந்தம் தான் கிடைக்குமே தவிர அதுல பயனே இல்லை. ஆனா ஆனந்தத்துக்கு முன்னாடி பயத்தை போக்கி தைரியம் வேணும்ல, அதுக்கு ஏதோ ஒரு முருகன் பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகம், லட்சுமி அஷ்டகம், சுப்பிரபாதம் போன்ற தெய்வீக பாடல்களை ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது வீட்டில் பாட வைங்க. அந்த காலத்துல எல்லாம் காலை எந்திரிச்ச உடனே ரேடியோ இருந்தாலும் கூட சாமி பாட்டு தான் கேட்பாங்க. கேசட்டு போட்டு முதல்ல பக்தி பாடல்களை போட்டுட்டு தான் எல்லா வேலையுமே செய்வாங்க. ஏன்னா வேலை செய்யும் போது அதை கேட்கறதே அவங்களுக்கு நம்பிக்கையை தரும் அப்படிங்கிறது தான். இது இல்லாம குழந்தைகளை வாரம் ஒரு முறை, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கல்லுப்பு தண்ணியில போட்டு அந்த தண்ணியில குளிக்க வைங்க மாலை நேரத்துல. இதனால அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போகும், பாசிட்டிவாக வரும். அதற்கப்புறம் குழந்தைங்க படுக்க போகும்போது தெய்வத்தை நம்பி பிரார்த்தனை பண்ணு அப்படின்னு. என்ன தெய்வத்தமா நான் கும்பிட்றதுன்னா மாதா பிதா குரு தெய்வம், இந்த தெய்வத்தை நம்பு, இதைய மனசார வணங்கு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க, நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க, இன்னைக்கு நாள் நல்லா இருந்துச்சுன்னு இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு படு அப்படின்னு சொல்லுங்க. இந்த பேசிக் விஷயங்களை பண்ணுனாவே குழந்தைகளுக்கு பயம் போகும், தைரியம் கிடைக்கும். இது இல்லாம நைட்டு படுக்க போகும்போது சுத்தமான பால்ல மஞ்சள் கலந்து கசகசா கலந்து குடிக்க கொடுங்க. கசகசன்னு வரக்கூடிய எண்ணங்களை கசகசா போகிரும், ஞாபக சக்தி அதிகப்படுத்தும், டீப் ஸ்லீப்புக்கான வாய்ப்புகளை அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி தரும். அதற்கப்புறம் தினமும் காலையில கண்டிப்பாக நீங்க கொடுக்கக்கூடிய உணவுல ஒரு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் இருக்கணும், கூடவே முளைக்கட்டிய தானியம் இருக்கணும். இதை சாப்பிட்றதுனால அந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாதங்காட்டி தான் மன ஆரோக்கியம் இல்லாம போகுது. அதனாலதான் சின்ன சின்ன விஷயத்துக்கும் கூட பயப்படுறாங்க. அந்த பயத்தை போக்குவதற்கு இந்த வழிமுறையை பயன்படுத்தலாம். இது இல்லாம நான் தொடர்ந்து ஆன்மீக ரீதியா சொல்றது, ஒரு க ஒரு முருகனோட வேல் உங்க குழந்தைகிட்ட எப்போதுமே இருக்கிற மாதிரி வைத்துக்கங்க. அந்த முருகன் வேலை புடிப்பா, உனக்கு தைரியம் வரும், முருகன் உன்னை காப்பாத்துவாரு, திருச்செந்தூர் முருகன் உன் கூடயே இருப்பாரு, குரு உன்னை காப்பாத்துவாருன்னு சொல்லித்தாங்க. அது பஞ்சலோகத்துல வாங்கிக்கலாம், அல்லது கருங்காலியில் இருக்கக்கூடிய வேலையும் கூட வாங்கிக்கலாம். அதை பயன்படுத்துங்க. இது இல்லாம பயத்தை போக்குவதற்காக அரகஜம்னு ஒரு மை இருக்குது. அந்த மையை நீங்க நைட்டு படுக்க போகும்போது குழந்தைங்க நெற்றியில வச்சு விட்டு தைரியமா படுசாமி, நாளைய நாள் நீ சூப்பர் ஸ்டார் ஆயிடுவ, நீ ஜெயிச்சிருவ, நாளைக்கு எக்ஸாம்ல சக்சஸ் ஆயிட்டு வருவ, நாளைக்கு நீ எழு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு ஹாப்பி கிடைக்கும் அப்படின்னு அந்த அரகஜ மையை நீங்க வச்சு படுக்க வைக்கலாம். ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நமது அன்பர்களும் நண்பர்களும் உலகெங்கும் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இந்த விஷயங்களை உங்க குழந்தைகளுக்காக செயல்படுத்தி பாருங்க. குழந்தைகளுக்கு தைரியம் பெருகும். அந்த தைரியம் தான் வரக்கூடிய காலங்கள்ல அவங்களுக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தடையை சரி செய்து வெற்றியை ஏற்படுத்தி தரும். ஏன்னா தைரியம்தான் எல்லா விஷயங்களுக்கும் முதல் படி. தைரியமா இருந்தா தான் படிக்கணும்னு தோணும், ஓடணும்னு தோணணும், தேடணும்னு தோணும், முன்னேறணும்னு தோணும். ஸோ தைரியத்தை வளர்க்க இந்த வழிமுறைகளை அனைத்து பெற்றோர்களும் பயன்படுத்துங்க. இது இல்லாமல் குழந்தைகளுக்கு தனிப்பட்ட முறையில் ஆலோசனைகளோட வழங்குறோம். கூட்டிட்டு வாங்க, கைட் பண்றோம். நல்ல விதத்துல தெய்வ கடாட்சத்தோட வெற்றியை தர முடியும். இந்த விஷயங்களை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இது போன்ற பல ஆன்மீக சூட்சும ரகசியங்கள் மூலமா உங்க வாழ்க்கையை முன்னேற்ற மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வெல்க.